இஸ்ரேலுக்கு ஐரோப்பாவிலும் வலுக்கும் எதிர்ப்பு. இசை நிகழ்ச்சியை புறக்கணிக்க ஐஸ்லாந்து திட்டம். வடக்கு ஐரோப்பாவில் உள்ள தீவு நாடான ஐஸ்லாந்து நாட்டின் இசைக்கலைஞர்கள் ஐரோப்பிய ஒலிபரப்பு ஒன்றியத்தால் நடத்தப்படும் சர்வதேச இசை நிகழ்ச்சியான யூரோவிஷனில் இஸ்ரேல் பங்கேற்பதை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். ஐஸ்லாந்து நாட்டின் எழுத்தாளர்கள் மற்றும் இசையமைப்பாளர்கள் சங்கம் இந்த கோரிக்கையை அறிக்கை வாயிலாக வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு லக்சம்பர்க்கில் நடக்கவிருக்கும் யூரோவிஷன் சர்வதேச இசை நிகழ்ச்சியில் இஸ்ரேல் நாட்டை பங்கேற்க அனுமதித்தால் ஐஸ்லாந்து அந்த போட்டியிலிருந்து விலக வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். உக்ரைன் மீது போர் தொடுக்கப்பட்ட காரணத்திற்காக கடந்த முறை ரஷ்யாவை இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் இருந்து தடை செய்யப்பட்டிருந்தது. அதே காரணத்திற்காக இஸ்ரேலையும் அடுத்த ஆண்டு வரக்கூடிய யூரோவிஷன் நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் இருந்து தடை செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளனர். போரின் காரணமாக பொதுமக்கள் மற்றும் அப்பாவி குழந்தைகள் கொல்லப்படுவதற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய கடமை நம் அனைவருக்கும் உள்ளது என்றும், யூரோவிஷன் எப்போதும் மகிழ்ச்சி மற்றும் நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இசை நிகழ்ச்சியாகும். இதில் இராணுவத்தின் மூலம் அடக்குமுறையை செயல்படுத்தும் நாடுகளோடு மேடைகளை பகிர்ந்து கொள்ள தாங்கள் விரும்புவதில்லை என்றும் கூறியுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இஸ்ரேலில் நடைபெற்ற யூரோவிஷன் இசை நிகழ்ச்சியில் ஐஸ்லாந்து நாட்டின் இசைக்கலைஞர்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நேரலையில் பாலஸ்தீன கொடியை காட்டியது சர்ச்சையானது என்பது குறிப்பிடத்தக்கது.